மாவட்டம் சங்ககிரி வட்டம் மோரூர் கிராமம் மோரூர் நாடு மோரூர் கண்ணகுல கொங்கு வேளாளர் நாட்டு கவுண்டர்கள் பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட குலக்கோயில்களான அருள்மிகு நல்லபுள்ளி அம்மன், அருள்மிகு புஜங்கேஸ்வரர், அருள்மிகு சென்றாய பெருமாள், அருள்மிகு பட்டத்தரசி அம்மன் மற்றும் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில்கள் மாசி திருவிழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மோரூர் கண்ணகுல கொங்கு வேளாளர் நாட்டு கவுண்டர்கள் அறக்கட்டளை மற்றும் திருக்கோயில் அறங்காவலர்கள் இந்த நிகழ்வை வெகு சிறப்பாக நேர்த்தியாக அனைத்து நிகழ்வுகளையும் வடிவமைத்து இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தலைவர் KM Vijayakumar அவர்களே, செயலாளர் ஜி தேசிங்கராஜன் அவர்களே, பொருளாளர் கே சண்முகம் அவர்களே மற்றும் மோரூர் கண்ணங்குல கொங்கு வேளாளர் நாட்டு கவுண்டர் அறக்கட்டளை மோரூர் நாடு இந்த நிகழ்ச்சியை எங்களையும் உங்களையும் ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் மரியாதைக்குரிய LIC R Loganathan அவர்களே, ஆர் நடராஜன் அவர்களே மற்றும் திரளாக வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ் Thooran KR Manjunathan கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி கைதட்டணும். கைதட்டினா ஊர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நம்பி தட்டலாம். ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். அருமையான தலைப்பு, இன்னைக்கு பேச வேண்டிய தலைப்பு குடும்ப மகிழ்ச்சி, மனநிறைவு. மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா? பணத்தால் ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கானா, பாசத்தால் ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கானான்னு அருமையான தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது நல்ல இடம், நல்ல மக்கள். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் கொண்டு விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானுவோ. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தேன், பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமாக பொண்ணு வந்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளை தான் பார்க்குறாள், அவளை வேற யாரும் பார்க்குறான். நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை ஹாஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணுன்னு கூட்டிகிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவாக உட்காந்துருக்கீங்க. அருமையான உணவு ஏற்பாடு. காலையில் அப்படி உப்புமா பொங்கல் போட்டாங்க, மத்தியானம் குருமாவோட சாப்பாடு போட்டாங்க, நைட்டு எல்லா விதமான பாயாசத்தோட அப்பளத்தோட வடையோட ஊறுகாயோட மோர்க்குழம்போடு சாப்பாடு போட்டாங்க. உண்மையிலே நல்ல உணவை ஏற்பாடு செய்த இந்த விழாக்குழுவிற்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். அருமையான உணவு. என்னடா அப்படி இவன் சொல்கிறான்னு பார்க்காதீங்க, 3 வேளையும் சாப்பிட்ருக்கேன் நான். நானும் மஞ்சுநாதன் நேற்று நைட்டு 1:30க்கு வந்தோம். 1:30லேருந்து எங்களை அருமையாக கவனிச்சுக்கிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ரூமில் தூங்க சொல்லி, ஏசி ரூமில் நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லி, Manjunathan பக்கத்தில் அவர் கீபோர்டுக்காரரை நீங்களே பாதுகாப்பாக தூங்குன்னு சொல்லி அவர் தூங்க முடியாமல் தெருவில் வந்து படுத்து கிடந்தார். ஏன்னா அவன் விட்ட குரட்டை சேசிபி மண்ணல்ற மாதிரி விட்டுருக்கான்.
இடையில ஒருத்தர் சமைக்கிறவர் வந்து என்னங்க நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாரு. ஒன்றும் இல்லைங்க, ஆடை இருக்கல, மனுஷன் தான் அப்படி குரட்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோம். உண்மையிலே எங்களை இங்கு இந்த இடத்திற்கு அழைத்து பெருமை சேர்த்த உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் மீண்டுமாக நன்றியை சொல்லி, மனுஷ வாழ்க்கையில் பணம் தேவையா பாசம் தேவையா அருமையாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னான். ஒரு குடும்பம்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னான். ஒருவர் கேட்டு பாடல் 100 பாடலாம் பாடலாம். லேசா ஒரு கைதட்டு கொடுங்க பாப்போம். ஏன் கைதட்ட சொல்கிறோம்னா, நீங்கள் உட்காந்துருக்கிறது எங்களுக்கு தெரியலை. ஏன்னா எங்கள் பக்கம் போக்கஸ் பூரா திருப்பி விட்டு நீங்கள் உட்காந்துருக்கீங்களா, எந்திரிச்சு போறீங்களா, சாப்பிட்றீங்களா, எதுவுமே எங்களுக்கு தெரியலை. ஒரு குத்து மதிப்பாக பேசுகிறோம், நீங்களாம் இருக்கீங்கிற நம்பிக்கையில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் கைதட்டினீங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தூரமான தேசத்துலேருந்து வந்திருக்கோம். ஒருத்தர் திருவாரூர்லேருந்து வர்றாரு, ஒருத்தர் அம்மா சென்னையிலேருந்து வருது, ஒருத்தவங்க மாலத்தீவுலேருந்து வர்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வந்திருக்கோம். நீங்கள் குடிக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். அதனால தான் நீங்கள் கைதட்டுங்க கைதட்டுங்க நாங்கள் கேசுகிறோம். நீங்கள் நினைக்கிறீங்க இவங்களுக்கு காசும் கொடுத்து கையும் தட்டணுமான்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவ்வளவு அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நல்ல ஏற்பாடு. உண்மையிலேயே சொத்து பணம் காந்தி எல்லா ரூபா நோட்லேயும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். வாங்குறவன் தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான். 50 ரூபாய் கொடுத்தா சிரிக்க மாட்டான். ஒரு 100 ரூபாய் கொடுத்தா பல்லு லேசாக தெரியும். ஒரு 200 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஹாஹா அப்படிம்பா. 500 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கீழே விழுந்து பிறழுவான். 2000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா சிரிக்க மாட்டான். ஏன்னா நோட்டு செல்லாமல் போச்சுன்னு அவனுக்கு தெரியும். நோட்டுக்கு தகுந்த மாதிரி தான் மனுஷனே சிரிக்கிறான். அப்போ உறவுகள் எப்படி இருக்கு? போன மாதம் எங்கள் ஊரில் ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் நைட்டு 1 மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சவன் புருஷனும் பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு நகை பணத்தையெல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனான், என்ன அப்படின்னா அவுத்து விடுன்னா. திருடன் சொன்னா கத்துனாயினா குத்துவேன் அப்படின்னா. அவ சொன்னா கத்த மாட்டேன் அவுத்து விடுன்னா. அவுத்து விட்டவுடனே சொன்னா, திருட சார் திருட சார், நகை பணத்தையெல்லாம் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போன்னு சொன்னா வச்சுட்டா போக போறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்கன்னா. என்னம்மான்னு கேட்டான். எதிர்த்த மாதிரி தான் என் நங்கையா விட்டு இருக்கு, போகும்போது அவள் வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு திருடன் சொன்னால், அவள் வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவன் சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கு வந்தவனு அவன் சொல்லியிருக்கான். அப்போ சொந்த பந்தம் எப்படி இருக்கு? அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு நினைக்கிறான். எல்லாத்துலேயும் நினைக்கிறான். குடும்பத்தில் நினைக்கிறான், வேலை பார்க்குற இடத்துல நினைக்கிறான், ஏன் பட்டிமன்றத்தில் நினைக்கிறான்.
அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாது, அவனுக்கு மழை பெஞ்சு நிகழ்ச்சி கேன்சல் ஆயிரணும், நம்ம மட்டும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். பில்லி சூனியம் ஒருத்தன் வச்சான் நேற்று, அவங்களுக்கு நடக்கக்கூடாது எனக்கு நடக்கணும்னு, அவனுக்கு அழிஞ்சு போச்சு, எங்களுக்கு நடந்துருச்சு. இப்படி வாழ்க்கையில் சில குழப்பங்கள்லாம் நடக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் தாண்டி தான் ஒரு மனுஷன் வாழணும். 3 3 6 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. இதில் சொத்து பத்து தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தின் நடித்ததன் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை Thooran kr manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆசைய காதில் தூது விட்டு என்னை ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ் போடுற பாட்டு போடுறீங்க, நீனு வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியில கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய 18 ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டுகள் கணிப்பொறியியல் துறை தலைவராக பணியாற்றி தற்சமயம் விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய பட்டிமன்ற உலகத்திலேயே நல்ல சிந்தனையோடு பேசக்கூடிய நல்ல பாடல்களை தரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் பேராசிரியர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு இது மனுஷன் செய்கிற வேலையா ஐயா? ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறீங்களா? இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அது வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய 21 ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதல் 10 இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய, 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது.
இல்லை இல்லை, சொத்து பத்து வேஸ்ட், சொந்த பந்தம்தான் எல்லாத்துக்கும் தேவை, சொந்த பந்தமாக தான் எல்லாரும் கூடி இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பேசுறதுக்காக அந்த அடிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர், 12 காலமாக பட்டிமன்ற துறையிலே கோலோச்சி வரக்கூடியவர். இந்த அம்மா பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, இறந்து போயிட்டாங்க. பழைய படத்துக்கு பாடினவங்களும் இப்போ இல்லை, போயிட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்தில் அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூலில் சம்பளம் கொடுக்கல. நம்ம Manjunathan தான் நம்மள்கிட்ட பேசுகிற புள்ள இப்படி பணம் இல்லாமல் பரதேசித்தனமாக தெரியுதேன்னு திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு, பசு மேம்பாலத்தில் ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பனியனை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா தாயேன்னு வேட்டி சட்டெலாம் கழட்டி போட்டு ஆந்திராவுக்கு ஓனர் வந்து அப்போ முறுக்கு புழிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்கள் டீமுக்கு வந்து 2 வருஷம் ஆகுது. Manjunathan தான் ஓனர். எந்த பஸ் ஸ்டாண்டில் எப்போ தெரிய போகிறானோ தெரியல. பாசத்துக்குரிய அருமை சகோதரி சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. எங்க அண்ணா இது என்ன சின்ன பொண்ணா? நல்லா பாரியா, முறை முத சின்ன மாமியா முறை மாதிரியே இருக்கும். அப்படியே வச்சுட்டு போங்க. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் மகுதிக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஏறக்குறைய 36 மணி நேரம் நெருப்பிலேயே பரதநாட்டியம் ஆடி திருக்குறளை பாடல் வடிவத்தில் நடனமாக ஆடி சின்னத்திரையில் தனக்கென ஒரு முத்திரை வைத்திருக்கக்கூடிய இந்த இளம் வயதிலேயே ஒரு பெண் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், பெற்றோருக்கு எப்படி உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அன்பு மகள் சேலம் ஐஸ்வர்யா அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கம்மா.
குறுக்கு சிறுத்தவளே என் குங்குமத்துக்கு எடுத்தவளே. இந்த அம்மாவுக்கு குறுக்கு சிறுத்தவளே, அதே பாட்டை இந்த அம்மாவுக்கு போட்டால் எப்படி போடலாம்? குறுக்கு பெருத்தவளே என் குடும்பத்தை கெடுத்தவளே, எங்க அம்மா சின்ன சோத்துல மண்ணெண்ணைய ஊத்துனவளே. அவ பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளராக வந்திருக்கக்கூடியவர் சன் டிவி காமெடி ஜங்ஷன் என்ற நிகழ்விலே தோன்றி உலக தமிழர்களை எல்லாம் கவர்ந்திழுக்கக்கூடிய சின்னத்திரை நடிகையாக வலம் வரக்கூடிய ராஜ் தொலைக்காட்சியினுடைய பல பட்டிமன்றங்களில் பேசி அந்த இயக்குநர்களையே ஒரு கிரங்கடித்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அன்பு மகள் லலிதா அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டுங்க. மங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலை இட நேடி வரும் நாள் எந்த நாள், முத்து முத்து கண்ணால அவன் சுத்தி வந்தான் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. உங்களுக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாது. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் எங்களுடைய பட்டிமன்ற உலகத்தினுடைய இசை பிதா மகனாக வலம் வரக்கூடிய அவர் மிகப்பெரிய ஒரு இசை சித்தராகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தேனியிலே மிகப்பெரிய ஒரு இசை பள்ளியை நடத்தியவர். அவரிடம் படித்த மாணவன் தான் திருவேங்கடம் உமாநாத் அவர்கள். அவர் இன்னைக்கு அந்த பகுதியில் நிறைய இடத்துல ஒரு நாளைக்கு 10,000 ரூபா ஆட்டை போடுற அளவுக்கு நிகழ்ச்சி நடத்துகிறாருன்னா இவருடைய உபயம்தான். அருமை அண்ணன் தேனி மகேசன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நம்மளுக்கு ரிதம்பேடு வாசிப்பதற்காக பாலஜாவிலேருந்து வந்திருக்காங்க. கிச்சானாலே பாடுற பாடகரே பதறிடுவாங்க, அந்த மாதிரி வாசிப்பார் ஐயா, அவருக்கு நம்ம ஈடினே அப்படியா பாட முடியும் அப்படின்னு கிச்சாவை கண்டாலே அவர் எல்லாருமே பதறுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடியவர் கிச்சா. ஏன்னா இவர் சிரிக்க மாட்டார், அவர் சிரிப்பார். ஏன்னா ரெண்டு வச்சிருக்கார் அவர். அருமை சகோதரர் கிச்சா அவர்கள் பாலஜாவிலேருந்து வந்திருக்கார். பாலஜாவில் போய் நீங்கள் இறங்குனீங்கன்னா கிச்சா பேரை சொன்னீங்கன்னா போதும், ஆட்டோக்காரக்கார காசு வாங்க மாட்டான். கிச்சா வீட்டுக்கு போகணுமா, இந்தா இறங்கு சார் அப்படின்னு சொல்லி முதல்ல இறக்கி விட்டுட்டு வருவான். அந்த அளவுக்கு பெரும் புகழோடு இருக்கக்கூடியவர். எங்களுக்கு ஆடியோ அமைத்திருக்கக்கூடிய ஆடியோ நிறுவனத்தார் விநாயகா ஆடியோஸ். விநாயகா தானே? என்ன ஊருன்னு? மேய்க்கப்பாளையம்.
வேங்கிப்பாளையம். அருமையாக இருக்குது. இதில் யார் ஆப்ரேட்டர்? மொத்தம் 12 பேர் உட்காந்துருக்கீங்களே, நீங்கள் தானே ஆப்ரேட்டர்? கல்யாணம் ஆயிடுச்சா தம்பி? ஆகலை, அதான் சிரிக்கிற. ஆயிருந்தானே என்ன மனமாரி தூக்கிட்டு எங்கே பொண்ணை ஓட்டு பிள்ளைய தூக்கிட்டு தெரியோ தெரியல. நல்ல ஒரு அமைப்போடு வந்திருக்கீங்க. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலினுடைய நிறுவன தலைவர் அருமை தம்பி கீனா அவர்களுக்கும், Kongu Manjunathan யூடியூப் சேனலுடைய இயக்குனர் அருமை தம்பி சின்ன வெங்காயம் கிருஷ்ணா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, நாங்கள் இந்த திருச்செங்கோடு நாமக்கல் பகுதிக்கு வந்தாலே எங்கள் குழுவை மேலாளராக இருந்து எங்களுக்கெல்லாம் ஒருங்கிணைத்து எங்களுக்கு தேவையானவற்றை செய்து தரக்கூடிய எங்கள் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை, நாங்கள் எங்கே இருக்கோம், எங்கே இருந்து எங்கே போகணும், எங்கே வரணும், எத்தனை மணிக்கு எந்த இடத்துல நிற்கணுங்கிறத முதற்கொண்டு எங்களை வடிவமைக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை சோலா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுழு புகழ் Manjunathan அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.